Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, உனக்கு ஒரு பிரச்சனை என்று வந்தவுடன் நீ யாரையும் தேடிச் செல்லவில்லை, யாரிடமும் போய் உதவி கேட்கவில்லை. உடனே நீ என்ன செய்தாய்? இறைவனை நாடி வந்தாய். இறைவனிடம் வந்து மடியேந்தி மடி மடிப்பிச்சை கேட்டாய். எனக்கென்று ஒரு வாழ்க்கை அமைதியாக வேண்டுமே, அதை எப்பொழுது தருவாய் என்று கேட்டாய். ஆனால் நீ யாரையும் தேடிச் சென்று எந்த உதவியும் கேட்கவில்லை. ஆனாலும் இன்னும் உன் நிலை மாறவில்லை. அதனால் உனக்கு இறைவன் இருக்கிறானா இல்லையா, நாம் எப்பொழுது மீண்டும் நல்ல நிலைக்கு வருவோம் என்று மனது ஏங்கி தவித்து கொண்டிருக்கிறாய். அம்மா, கலங்காதே. இந்த வாராகி சொல்லுவது உனக்கு நல்ல விஷயமாகவே இருக்கும். உன் வாழ்க்கைக்கு எதிர்கால காலத்திற்கு நல்ல முறையாகவே நடக்கும். ஏனென்றால் நீ நினைக்கலாம், இறைவன் நம் பக்கம் இல்லையோ, இன்னும் கஷ்டங்கள் ஒழியவில்லையே என்று. அப்படியெல்லாம் கிடையாது. உன் கஷ்டங்கள் குறைந்து கொண்டுதான் வருகிறது. ஏனென்றால் நீ இறைவனை நாடி வந்துவிட்டாய். பிறகு எதை பற்றியும் நீ கவலைப்படாதே. உன்னுடைய கஷ்ட காலங்கள் எத்தனையோ, அதை அவன் குறைக்கிறானோ குறைக்கவில்லையோ, ஆனால் உன்னால் அதை தாங்கும் சக்தியை அவனுக்கு தர முடியும். ஏனென்றால் உன் கர்ம வினை அகல வேண்டும், உன் கர்மாக்கள் ஒழிய வேண்டும். அதை உன்மேல் சுமத்தி கொண்டே இருக்க எந்த இறைவனும் சம்மதிக்க மாட்டான். இன்று காப்பாற்றிவிட்டால் நாளை அவளுக்கு இன்னும் அந்த கர்மாக்கள் இருந்து கொண்டே இருக்கும். அதனால் அந்த கர்மாக்களை அவள் கல சரி பண்ண வேண்டும் என்று நினைத்தால் அவளுக்கு தாங்கும் சக்தியை தர வேண்டும் என்று இறைவன் நினைக்கிறான். நீ ஒன்று புரிந்து கொள், எந்த நிலையிலும் அவன் உன்னை கைவிடவில்லை. பிறகு எப்படி அவன் இல்லை என்று நீ நினைக்க முடியும்? எந்த இடத்திலாவது யாரிடமாவது யாசகம் கேட்க உன்னை அனுப்பினானா? இல்லை யாரின் யார் வீட்டிலாவது தங்க வைத்து உணவருந்த வைத்தானா? அப்படியெல்லாம் கிடையாது. அதனால் எந்த சூழ்நிலையிலும் உன்னுடைய பொருட்களால் நீ வாழ்ந்தது உனக்கு மறந்திருக்காது. அந்த தகுதியை உனக்கு தந்தான். எங்கு சென்றாலும் யாரும் உன்னை வரவேற்கவில்லை என்றாலும் அந்த இறைவன் சன்னதியில் உன்னை வரவேற்க அவன் காத்திருந்தான். இந்த வாராகிக்கு அனைத்தும் புரியும். இந்த வாராகியை நீ நாடி வந்த பிறகு எந்த சூழ்நிலையிலும் அவள் சன்னதியில் உன்னை வைத்து அழகு பார்ப்பாளே தவிர யாருடைய வீட்டிற்கும் அனுப்பி உன்னை அவமானத்திற்கு உள்ளாக்க மாட்டாள். நீ நீயாக வாழ்வதற்கு எத்தனை முறைகள் உனக்கு உதவி செய்ய வேண்டுமோ, என்னென்ன உனக்கு பரிகாரங்களை தந்து என்னென்ன விதமாக உன்னை மாற்றி அமைக்க வேண்டுமோ அத்தனையும் அவள் செய்வாள். நீ நினைப்பது போல் அவ்வளவு சீக்கிரமாக இறைவன் உன்னை விட்டுவிட மாட்டான். இறைவன் சன்னதிக்குள் வந்த வந்து மடியேந்தி விட்டால் அந்த இறைவன் மடிப்பிச்சையாக அவனே தவழ்ந்து கொண்டிருப்பானே தவிர யாரிடமும் எந்த சூழ்நிலையிலும் அவமானத்தை மட்டும் தந்துவிட மாட்டான்.
இந்த வாராகி உதவி செய்யவில்லை என்று எந்த நிலையிலும் நீ நினைக்காதே. இறைவன் என்றவன் ஒருவன்தான், அனைத்திற்கும் உரியவன். அது எந்த ரூபத்தில் வேணுமானாலும் செய்யலாம். அது மாரியம்மனாக வேண்டுமானாலும் இருக்கலாம், காளியம்மனாக இருக்கலாம், வாராகியாக இருக்கலாம், அந்த காமாட்சியாக இருக்கலாம், அந்த பாலா பாலசுந்தரியாக கூட இருக்கலாம். ஆனால் அவள் ஒருவள் ஒருத்திதான். அப்படியாக தான் உனக்கு இந்த வாராகி ஏதோ ஒரு ரூபத்தில் உன் முன்னால் நின்று உன் வீட்டில் உன்னுடைய தெய்வமாகவே நின்று உன்னை காத்து கொண்டிருக்கிறேன். நீ கவலைப்படும்படி எதுவும் நடந்துவிட நான் விட்டுவிட மாட்டேன். இந்த வாராகிக்கு அவ்வளவு சக்தி உண்டு என்று உனக்கு தெரிந்தும் நீ கவலைப்படுவது வீண். தேவையில்லாமல் உன் மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாதே. உன் கஷ்டங்கள் முடியும் நேரம் நிச்சயமாக வரும். அந்த காலம் வரும்பொழுது உனக்கு என்னென்ன வேண்டுமோ அனைத்தும் தானாகவே வந்து உன் அருகில் இருக்கும். தேவையில்லாத குழப்பங்களிலிருந்து நீ வெளியில் வா. உன்னுடைய கஷ்டங்கள் ஒழியும். காற்றோடு காற்றாக மறைந்து போகும். காற்றை நீ பார்த்ததில்லை, உணரதான் முடிந்தது. அப்படியாக நீ உன் கஷ்டங்களை உணர்ந்ததாக ஒரு நேரத்தில் நினைவுகள் இருக்குமே தவிர அது உன்னுடனே இருக்காது, அது ஒளிந்துவிடும். நீ கவலைப்படாதே, உனக்கு நான் இருக்கிறேன், இந்த வாராகி இருக்கிறேன். நீ எவ்வளவு துன்பங்கள் பட்டு இந்த இடத்திற்கு வந்திருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். அத்தனை துன்பங்களும் பொடி பொடியாக நொறுங்குவதை நீ பார்ப்பாய். உன் வாழ்க்கை மிகவும் பிரகாசமாக இருப்பதை நீ உணருவாய். உனக்கே தெரியும், படிப்படியாக நாம் உயர்ந்து கொண்டுதான் இருக்கிறோம், நமக்கு தேவைகள் அனைத்துமே நிறைவேறி கொண்டுதான் இருக்கிறது என்று. நிச்சயமாக உன் வாழ்க்கை வளமாக அமைவதற்கு இந்த வாராகி துணை இருப்பேன். இந்த வாராகியின் கரத்தை பிடித்தவங்களுக்கு வேறு எந்த கரமும் தேவைப்படாது. ஏனென்றால் அவ்வளவு அழுத்தமான கரமாக இருக்கும். அது எளிதில் விட்டுவிடக்கூடிய கரமாக இருக்காது. அவள் அணைத்து பிடித்து விட்டால் அந்த அன்பில் அவர்கள் வாழ்ந்து காட்டியே ஆக வேண்டும் என்ற சூழ்நிலைக்கு வந்து விடுவார்கள். அப்படி ஒரு பாசத்தை இந்த வாராகி தருவேன். அவள் அணைப்பிலிருந்து அவ்வளவு சீக்கிரமாக விடுபடும்படி செய்துவிட மாட்டேன். இந்த வாராகியை விட்டு நீ எங்கும் விலகிவிட முடியாது. உனக்கு நான் இருக்கிறேன் என்ற ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டேன் என்றால் கடைசி வரை நான் இருப்பேன். எந்த நிலையிலும் நீ என்ன தவறு செய்தாலும், என்னையே உதாசீனப்படுத்தினாலும், இந்த வாராகி உலகத்திலேயே இல்லை என்று உணர்ந்தாலும் உன்னை நான் விட்டு விலக மாட்டேன். ஏனென்றால் என்னை நாடி வந்தவள் நீ. அப்படி இருக்கும் பொழுது உன்னை விட்டு விலகுவதற்கு நான் அவ்வளவு சாதாரணப்பட்டவள் அல்ல.
என் குழந்தையை மிகவும் நல்ல முறையில் வாழ வைத்து தைரியத்தை தந்து அந்த குழந்தையின் வாழ்க்கை சிறப்பாக இருப்பதற்கு. ஏனென்றால் கஷ்டம் என்று ஒன்று வந்தவுடன் இந்த வாராகியை நாடி வந்தவள் நீ. அப்படியே விட்டு உன்னை கஷ்டத்திலேயே வாழ வைத்து விட மாட்டேன். உன்னை மேலோங்கி எழும்ப வைத்து உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் வரை நிச்சயமாக என்னுடைய உதவி உனக்கு இருந்து கொண்டே இருக்கும். நீ வாழ்வதை பார்ப்பதுதான் இந்த வாராகியின் ஆசையே. இந்த வாராகியின் ஆசையை நீதான் நிறைவேற்ற வேண்டும். நான் அனைத்துமே உனக்கு தருவேன். அதையெல்லாம் மறந்துவிடாதே. நீ நன்றாக வாழ்ந்து இந்த வாராகிக்கு காட்டு. என் சன்னதிக்குள் நுழையும் பொழுது, தாயே வாராகி, உன்னுடைய ஆசீர்வாதத்தால் நான் இன்று நன்றாக இருக்கிறேன். சிறப்பான வாழ்க்கையை அமைத்து கொடுத்தாய். உனக்கு கோடான கோடி நமஸ்காரம் என்று நீ சொல்லும் வரை நான் உன்னை விட்டுவிட மாட்டேன். இந்த வாராகி உன்னை பார்த்து நீ வணங்கும் பொழுது, இந்த வார்த்தைகளையெல்லாம் சொல்லி நீ வணங்கும் பொழுது அப்படி ஒரு பூரிப்பில் இருப்பேன், சந்தோஷமாக இருப்பேன். இந்த வாராகி சன்னதிக்குள்ளேயே சத்தங்களோடு சிரித்து வாழ்ந்து கொண்டிருப்பேன். ஏனென்றால் என் குழந்தை சிரித்து வாழ்கிறது. என் குழந்தை அழுது வாழ்வதை நான் என்று பார்க்க மாட்டேன். என் குழந்தை சிரிப்பதை தான் பார்ப்பேன். என்னிடம் வந்து ஏந்திய அந்த கரங்கள், நான் பிடித்திருக்கும் இந்த கரங்கள் மிகவும் வலுவானதாக இருப்பதைப் போல் அவளுடைய வாழ்க்கையும் வலுவானதாக இருக்கும். நிச்சயமாக உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. நான் இருக்கிறேன், நீ கவலைப்படாதே. இந்த வாராகி கரம் இருக்கிறது, பிடித்துக்கொள். நிச்சயமாக நீ நன்றாக இருப்பாய். எதையும் தேவையில்லாமல் குழப்பிக் கொள்ளாதே. ஜெய் வாராகி.